கர்த்தரிடத்துல மறைக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு அவனுக்கு. இந்த பூமியில ஓடுறதுக்கு இடமே இல்லை, ஒளியறதுக்கு இடமே இல்லை, அன்றதுக்கு இடமே கிடையாது. எங்க போனாலும் அவர் கையில மாட்டுவோம், அவர்கிட்ட மறைக்கவே முடியாது. பொய்யை நம்பிட்டான் பிசாசு, ஒரு பொய்யை சொல்லிட்டான், பண்ணிடு பார்த்துக்கலாம். சிலர் சொல்றாங்க இல்லையா, சிலர் மேலே வெறுப்பு வந்துருச்சுன்னா சொல்லுவாங்க, போட்டு தள்ளிடுறேன் பத்து வருஷம் உள்ள, அவ்வளோதான், பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஃப்ரீ ஆயிடுவேன் இல்லையா, ஃப்ரீ ஆயிடுவேன். கிடையாது. கதையை வாசித்து பாருங்க. அடுத்த வசனத்தை வாசிங்க. இப்பொழுது உன் சகோதரனுடைய ரத்தத்தை உன் கையிலே வாங்கி கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நீ நிலத்தை பயிரிடும்போது அது இனி பலனை உனக்கு கொடாது. நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய். பூமியில பயிரிடுறது தானே இவன் மேல, இவன் அந்த தொழிலை சேர்ந்தவன், இனிமே விளையவே விளையாதுன்றாரு. எப்படி மறக்கிறது? சகோதரனுக்கு செஞ்ச துரோகத்தை எப்படி மறக்கிறது? இந்த ஊரை விட்டு போயிடலாம், வேற ஒரு ஊரில் செட்டில் ஆயிடலாம் மறந்துடுறதுக்கு. அங்கே போய் விதைச்சா அதுவும் விளைய மாட்டேங்குது. ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டாரு, உன்னுடைய சகோதரனுடைய ரத்தத்தை வாயை திறந்து வாங்கி கொண்ட இந்த பூமி உனக்கு இனிமே எதையும் கொடுக்காது, எதுவும் விளையாது. இதில் என்னைக்கு உன் ரத்தத்தை, சகோதரனுடைய ரத்தத்தை சிந்தினியோ அதை இந்த பூமி வாங்கிடுச்சோ, இந்த பூமி உனக்கு சபிக்கப்பட்ட பூமி ஆயிடுச்சு, ஒண்ணுமே தராதுன்ட்டாரு. எங்க போய் விதைச்சாலும் இங்கிருந்து ஆயிரம் மைல் தூரத்தில் அவன் போய் போனானாம் பாருங்க. கிழக்கு தேசத்தில் நோட்னு ஒரு இடத்துக்கு போய் அங்கே குடியிருந்தானா. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய சகோதரனுக்கு செய்த அந்த துரோகத்தை எண்ணி பார்த்து உள்ளே செத்துக்கிட்டே இருந்திருப்பான். என்று சொன்னால் ஒரு சின்ன தக்காளியை வச்சா கூட அது வரமாட்டேங்குது, ஒரு பச்சை மிளகாயை போட்டால் கூட வரமாட்டேங்குது, ஒன்றும் உண்டாக மாட்டேங்குது. பூமி சபிக்கப்பட்ட பூமி மாதிரி ஆயிடுச்சு, ஒன்றுத்தையும் விளைய மாட்டேங்குது, ஆசீர்வாதமே இல்லை. பிரயாசப்படுறான் பாருங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் தன்னுடைய சகோதரன் ஞாபகம் வச்சிருக்கோம், வந்து வந்திருக்கோம். இவன் நினச்சான் ஒரு பத்து வருஷம் ஜெயிலு அப்புறம் ஃப்ரீன்னு. கிடையாது, பத்து வருஷம் இல்லை, வாழ்நாளில் ஒவ்வொரு வருஷமும் பின்பு நரகத்தில் நித்திய நித்தியமும் இதை எண்ணி பார்த்து வருந்தி கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் பாவத்தினுடைய கொடூரம். பாவம் அங்கே தான் கொண்டு போய் விடுறது பாருங்க. இதை நினைச்சாலே யாரும் பாவம் செய்ய மாட்டாங்க, அங்கே தான் கொண்டு போய் விடுது. பாவம் செய்யும்போது பாவம் செய்கிறவனுக்கு தெரியும் என்ன செஞ்சோன்னு. இதனால் அவனுக்கு தூக்கம் வராது, அவனுடைய சமாதானம் கெடும், அவனுடைய எல்லா காரியங்களும் கெடுகிறது. இதன் மூலமாக மற்ற காரியங்கள் கெடுது, குடும்ப சமாதானம் கெடுது, பொருளாதாரம் கெடுது, எல்லாம் கெடுது. இவன் வாழ்க்கையில் கெடலன்றீங்களா? பொருளாதாரம், பூமி விளையிலன்னா அவன் என்னத்தை பண்ணியிருக்க முடியும்? என்ன சம்பாரிச்சிருக்க முடியும்? விவசாயிக்கு பூமி ஒன்றுமே தரலன்னா அவன் எங்கே போகிறது? எப்படி பொழைக்கிறது?